இனப்பிரச்சனை சார்ந்தது. ஆகவே ஒரு கட்சி எடுக்கின்ற முடிவுக்கு மற்ற கட்சிகள் செல்வதென்பது சாத்தியமற்ற செயல். ஒரே மேசையிலே இருந்து எல்லோரும் கலந்துரையாடி இந்த புதிய அரசியல் சாசனத்திலே தமிழ் தரப்பிலே நாங்கள் எந்த கோரிக்கையை வைக்கலாம் என்பதை முடிவு செய்கின்ற கடமைப்பாடு எங்களிடம் இருக்கிறது. ஆகவே ஒரு வெற்றி தமிழரசுக் கட்சி கூடுதலான ஆசனங்களை பெற்றுவிட்டோம் என்பதற்காக வேண்டி அவர்கள் எடுக்கின்ற முடிவுக்கு மற்றவர்கள் ஒத்து வர வேண்டும் என்று சொல்வது ஒரு முறையற்ற செயல். அந்த வகையிலே ஒரு மேசையிலே இருந்து நாங்கள் பேசி இந்த விடயங்களை கையாளுகின்ற போதுதான் ஒட்டுமொத்தமான ஒரு ஒற்றுமையோடு கூடிய ஒரு தீர்வு திட்டத்தை நாங்கள் வைக்கின்ற போதுதான் எங்களுடைய மக்களும் அதை ஏற்றுக்கொள்வார்கள், விரும்புவார்கள் கூடுதலாக. அதைவிட தென்னிலங்கையில் இப்பொழுது இருக்கின்ற புதிய அரசாங்கம், ஜனாதிபதி அவர்களும் ஒரு பலமாக நாங்கள் ஒற்றுமையாகிவிட்டோம் என்ற ஒரு விடயத்திலே அவர்களும் இதை பரிசீலிக்கின்ற ஒரு நிலையை உருவாக்க முடியும். ஆகவே நாங்கள் செய்வோம், நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் சொல்வது அது அது ஒரு சாத்தியமற்ற ஒரு விடயமாகத்தான் நான் பார்க்கிறேன். ஆகவே சுமந்திரன் அவர்களுக்கு நன்றாக தெரியும், எல்லோரையும் இதில் இணைத்து இந்த புதிய புதிய அரசியல் சாசனத்திலே எங்களுடைய தரப்பு சார்பாக நாங்கள் கொடுக்கின்ற விடயங்கள் ஒற்றுமையாக கொடுக்கின்ற ஒரு சூழலை உருவாக்குவது அவரும் அதற்கு ஒத்து வருவார் என்று நினைக்கின்றேன். தமிழரசு கட்சியும் அதுக்கு ஒத்து வரும் என்று நான் நினைக்கின்றேன். ஆகவே நாங்கள் ஒன்றாக ஒரு மேசையில் இருந்து பொதுவான ஒரு தீர்வு திட்டத்தை நாங்கள் கொடுக்கின்ற போதுதான் அது வலுவான பலமாக இருக்கும். இல்லை தனித்தனியே கொடுத்தோம் என்றால் புதிய அரசாங்கம், புதிய ஜனாதிபதி அதை வைத்துக்கொண்டு அரசியல் நடத்துகின்ற வாய்ப்புகளை உருவாக்கக்கூடும். அந்த வகையிலே நாங்கள் பலமாக நாங்கள் பிரிந்து சென்றதால் இந்த தேர்தலிலே பல பாடங்களை கற்றிருக்கிறோம். ஆகவே இந்த இனப்பிரச்சனை தீர்விலே நாங்கள் ஒற்றுமையாக ஒரு பாரிய பிரச்சனை, எங்களுடைய இனப்பிரச்சனை, அதை தீர்ப்பதற்கான ஒரு திட்டத்தை நாங்கள் வரைய வேண்டுமாக இருந்தால் ஒரு ஒற்றுமையான ஒரு மேசையில் இருந்து ஒற்றுமையாக நாங்கள் விவாதித்து ஒற்றுமையாக ஒரு ஒரு தீர்வு திட்டத்தை புதிய அரசாங்கத்திடம் கொடுப்பதன் ஊடாகத்தான் எங்களுடைய மக்கள் அதை பெரிய பலமாக கருதுவார்கள், அதை ஏற்றுக்கொள்வார்கள். அதைவிட அரசாங்கமும் இந்த விடயத்திலே ஒரு எல்லாரும் ஒன்றாக கொடுத்த அந்த தீர்வு திட்டம் சம்பந்தமான விடயத்திலே அக்கறை காட்டுவதற்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கலாம், உருவாக்க வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். ஆகவே இந்த இனப்பிரச்சனை பல வருடங்களாக இன்றைக்கு புரையோடி போய் இருக்கின்ற சூழலிலே தீர்வு இனப்பிரச்சனை சார்ந்த விடயங்களிலே இன்னும் எங்களுடைய மக்கள் சார்ந்த, எங்களுடைய நிலம் சார்ந்த, காணாமல் போனவர்கள் சார்ந்த, மனித உரிமை மீறல்கள் சார்ந்த இப்படியான ஐநா தீர்மானங்கள் எல்லாம் இன்றைக்கு எங்களுடைய பிரச்சனைகளை அக்கறை கொண்டிருக்கின்ற போது அது தீர்வில்லாத ஒரு சூழலில் நாங்கள் கொடுக்கின்ற ஒற்றுமையான பலத்தோடு கொடுக்கின்ற அந்த தீர்வு திட்டம் என்பதுதான் அது வலுவாக இருக்கும், வலிமையாக இருக்கும். இலங்கை அரசாங்கம் அதை தட்டி கழிக்க முடியாத ஒரு சூழலை நாங்கள் உருவாக்கலாம் என்று நான் கருதுகிறேன்.